Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
ஐநா சபைக்கு கட்டுப்படாமல் அதன் முடிவுக்கு எதிராக இஸ்ரேல் செயல்படுகிறது. இந்தியாவும் அதற்கு ஆதரவாக இருக்கிறது. இந்த நிலைப்பாட்டை கண்டித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தினார். இதற்கு முத்தரசன் மற்றும் தேசிய குழு உறுப்பினர் சுப்ராயன் எம்பி ஆகியோர் தலைமை ஏற்றனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடையே முத்தரசன் பேசினார்.
பாலஸ்தீனத்தில் இதுவரையில் ஏறத்தாழ நாற்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள், குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் உட்பட அநியாயமாக கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நமது நாட்டினுடைய முதல் பிரதமரான பண்டித ஜவஹர்லால் நேரு காலம் தொடங்கி பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து அது ஒரு தனி நாடு என்று அங்கீகரித்து இந்தியா ஆதரவு நிலை எடுத்தது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய இனவெறி பிடித்த அரசான மோடி சர்க்கார் அங்கே இருக்கிற இனவெறி சர்க்காருக்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுவது மிகப்பெரிய கடுமையான நம்முடைய அணிசாரா கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கையாகும். இதுவரையில் அத்தகைய கொள்கையை நம்முடைய நாடு பின்பற்றியதே கிடையாது. இஸ்ரேல் நாடு ஒரு இனவெறி நாடு, இங்கே இருக்கிற ஆட்சி ஒரு இனவெறி ஆட்சி. ஆக இனவெறியும் இனவெறியும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. இது மிக மிக அபாயகரமானது, மிக கடுமையாக கண்டிக்கத்தக்கது. ஒன்றிய அரசு தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
தமிழ்த்தென்றல் திருவிக்காவின் நூத்தி நாற்பத்தி ஒன்னாவது பிறந்த நாள் இன்று. இதனை முன்னிட்டு அவரது இல்லத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், திமுக பொருளாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் T R Baalu M P, Maduravoyal M L A Karambakkam Ganapathi, அரசியல் கட்சி தலைவர்கள், பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்கள், தமிழ் அறிஞர்கள், பொதுமக்கள் என அனைவரும் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து டி ஆர் பாலு பேசினார். தொழிற்சங்க தலைவராக இருந்தவர் திருவிக்கா மிகப்பெரிய போராட்டக்காரராகவும் விளங்கியவர். அவருக்கு விரைவில் மணிமண்டபம் கட்டப்படும் என்று தெரிவித்தார்.
தொழிற்சங்க தலைவராக இருந்த திருவிக்கா அவர்கள் மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவராக தலைவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். பின்னி தொழிற்சங்கத்தில் தொழிலாளர்கள் போராடுகின்ற பொழுது அது தலைமையேற்று போராடியவர் திருவிக்கா அவர்கள். திருவிக்கா அவர்கள் போராடிய பொழுது வெள்ளைக்கார அரசாங்கம் இருந்தது. அந்த அரசாங்கம் நம்முடைய திருவிக்கா அவர்கள் நாடு கடத்துவதற்கு திட்டமிட்டு நாடு கடத்த ஏற்பாடு செய்து விட்டார்கள். நாடு கடத்தப்படக்கூடாது, அந்த தண்டனை மிகப்பெரிய தண்டனை என்று தந்தை பெரியார் அவர்களும் வரதராஜ நாயுடு அவர்களும் அதே போல தமிழ் பேரறிஞர்கள் போராடி அந்த முயற்சியை கைவிட செய்து மிகப்பெரிய வெற்றியை கண்டார்கள் என்பது வரலாறு. ஆகவே மிகப்பெரிய போராட்டக்காரராக இருந்த திருவிக அவர்கள் தமிழ் அறிஞராகவும் பெண் குலத்தை மதிக்கின்ற மாபெரும் மனிதராகவும் பெண் குலத்தை போற்றுகின்ற வகையில் பெண்ணின் பெருமை என்ற நூலை எழுதி மிகச்சிறப்பாக தனிச்சிறப்பை தமிழர்கள் பாராட்டு பாராட்டுகின்ற நிலைக்கு அவர் தன்னை ஒப்படைத்துக் கொண்டவர் என்பதும், அதே போல தொழிலாளர் வர்க்கத்திற்காக பாடுபட்டவரும் காங்கிரஸ் மிகப்பெரிய தலைவர்கள் ஒருவருமாக இருந்த இந்த முப்பெரும் தலைவர்கள் ஒருவர் தான் திருவிக. அவருடைய விழா இன்றைக்கு மிகச்சிறப்பாக நம்முடைய மாண்புமிகு சுப்பிரமணியம் அவர்கள் அமைச்சரவை சார்பாக கலந்து கொண்டு, தமிழக அரசு சார்பாக அதனுடைய இயக்குநரும் அவருடைய தலைவர்களும் கலந்து கொண்டு, சட்டப்பேரவை உறுப்பினரும் கலந்து கொண்டு மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த விழா நடக்கின்ற பொழுது இந்த இடத்துல மிகப்பெரிய மணிமண்டபம் அமைய வேண்டும் என்பது நம்முடைய மக்களுடைய கோரிக்கை. நம்முடைய அரசியல் இயக்க நண்பர்களும் தமிழர்களும் விரும்புகிறார்கள் என்பதையும் தெரிவித்து திருவிக அவர்களுடைய புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நாடெங்கிலும் இன்று கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு சென்னை கோபாலபுரத்தில் உள்ள வேணுகோபால சுவாமி ஆலயத்தில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சுவாமி தரிசனம் செய்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்த அவர் கோபாலபுரத்தில் கோபாலை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று தெரிவித்தார். உண்மையில் ஜாதி மத பாகுபாடு பார்க்கவில்லை என்றால் தமிழக முதலமைச்சர் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்து தெரிவித்திருக்கலாம். தனது நம்பிக்கைக்கு மதிப்பளிப்பதை விட பிறரின் நம்பிக்கைக்கு அவர் மதிப்பளித்திருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். மேலும் பழனிக்கு நேரில் சென்று அவர் மாநாட்டை தொடங்கி வைத்திருக்கலாம், காணொலி வாயிலாக தொடங்கி வைத்துள்ளார் என்றும் குறிப்பிட்டார். பின்னர் பேசுகையில் அரசியலில் ஆலமரம் விழாது என்று சொல்ல முடியாது. ஆந்திரா தெலங்கானாவிலும் ஆட்சி மாறி இருக்கிறது. சகோதரர் ரஜினிகாந்த் திமுகவில் ஒரு புயலை உருவாக்கி இருக்கிறார் என்று கூறினார். உதயநிதி ஸ்டாலின் துரைமுருகனின் பேச்சை சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். அப்போது ரஜினிகாந்தின் பேச்சை சீரியஸாக எடுத்துக்கொள்ளலாமா என்று அவர் கேள்வி எழுப்பினார்.
முருகன் மாநாடு பழனியில் நடைபெற்று கொண்டிருந்தது. உண்மையிலேயே மத, ஜாதி, இன பாகுபாடு பார்க்கவில்லை என்றால் இன்று காலை நமது மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களிடமிருந்து கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை நான் எதிர்பார்த்தேன், தமிழக மக்களும் எதிர்பார்த்தார்கள். அப்படி என்றால் வேறுபாடு பார்க்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். வேறுபாடு பார்க்கவில்லை என்றால் திறந்த மனதோடு வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். நம்பிக்கைகள் வேறு. ஆனால் முதல்வராக இருக்கும் பொழுது மற்றவர்களின் தனது நம்பிக்கைக்கு மதிப்பளிப்பதை விட பிறரின் நம்பிக்கைக்கு மதிப்பு மதிப்பளிக்க வேண்டும் என்பது எனது கருத்து. ஆனால் இப்பொழுது வரை நமக்கு அந்த வாழ்த்துக்களை அவர் தெரிவிக்கல. அவர் வாழ்த்து தெரிவிக்கலைன்னா உடனே நமக்கெல்லாம் பிரச்சனைன்னு இல்லை, இறைவனின் ஆசீர்வாதம் இருக்கிறது. ஆனால் ஒரு முதல்வரிடமிருந்து நாம் அதை எதிர்பார்க்கிறோம் என்பது எனது கருத்து.
வந்து இறக்கணும்னு சொல்றீங்க. ஆனா திரு ரஜினிகாந்த் பேசும்போது இது வந்து ஆலமரம், எந்த புயலாலும் வந்து அசைக்க முடியாதுன்னு சொல்றாரு திமுகவை குறிப்பிட்டு.
அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க தெலுங்கானால. தெலுங்கானா ஆலமரத்துக்கு ஆலமரம்னு சொன்னாங்க. அந்த ஆலமரமே சாஞ்சு தான் போச்சு. ஆந்திரால இன்னொரு ஆலமரம் சாஞ்சு போச்சு. அதனால அரசியல்ல வந்து ஆலமரம் இது அசைக்கவே முடியாது, விழுதுகள் உள்ள மரம் இது விழவே விழாது என்றெல்லாம் சொல்ல முடியாது. அதை விட விழுதுகளை கொண்டு ஆலமரமாக மல மற்ற கட்சிகள் வந்து கொண்டு இருக்கலாம். சகோதரர் ரஜினிகாந்த் இப்போ தீர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு புயலை உருவாக்கி இருக்கிறார், சுனாமியே உருவாக்கி இருக்கிறார் என்பதுதான் எனது கருத்து. அதாவது அவர் சொன்னதை சன் டிவி தம்பிங்க இருக்கீங்களான்னு தெரியல, கலைஞர் டிவி இருக்கீங்களான்னு தெரியல, திருப்பி திருப்பி அதை போட்டுட்டு இருக்கீங்க, அதை என்டார்ஸ் பண்ணுறீங்க அப்படியே. பாவம் அண்ணன் துரைமுருகன் அவர்கள், துரைமுருகன் நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படின்னா, இப்போ ஓமந்தூரார் கல்லூரி இருக்குதுல்ல, அந்த வளாகத்தில் துரைமுருகன் அண்ணன் வீட்டு முன்னால் மணல் அடித்து போட்டிருப்பாங்க. அப்போ கதிர் ஆனந்து, நாங்கள், ரகுமான் கானோட பையன் சுபீர் ஆனந்து, இவங்கெல்லாம் உட்காந்து மணலில் விளையாடிட்டு இருப்போம். ஆக அந்த அளவிற்கு சீனியர். அவர் வீட்டு முன்னால் மணலில் கபடி விளையாடி மணல் எடுத்து விளையாடின நான் ஒரு கட்சியின் தலைவராகி ஆளுநராகி ரெண்டு மாநிலத்திற்கு திருப்பியும் கட்சியை பலப்படுத்துகிற அளவுக்கு வந்திருக்கேன். அப்போ அவர் எவ்வளோ சீனியர். ஆக அப்படிப்பட்ட சீனியர் ஸ்டூடெண்டாக இருக்க முடியாது, ஆசிரியராக தான் இருந்திருக்கணும். இதனால் தான் வாரிசு அரசியலை வேண்டாம் என்று நாங்கள் சொல்கிறோம். கட்சிக்கு கடுமையாக உழைத்த அண்ணன் துரைமுருகன் ஸ்டாலினுக்கு கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும் என்றால் அடுத்து உதயநிதிக்கு கீழ்ப்படிதலாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னொன்று உதயநிதி சொல்றாரு, அண்ணன் துரைமுருகனோட கருத்தெல்லாம் சீரியஸாக எடுத்துக்க வேண்டாமா. அப்போ rajini கருத்து சீரியஸாக எடுத்துக்கிறீங்களா? அதனால பாவம் துரைமுருகன் அண்ணன், டிஆர் பாலு அண்ணன் பாவம் அவர் மூஞ்சிலே சிரிப்பை நான் பார்க்கல. ஏன்னா அவங்களாம் ரொம்ப சீனியர். அவர்கிட்ட இருந்து பிடுங்கி கனிமொழிகிட்ட கொடுத்தாச்சு. டிஆர் பாலு அண்ணனுக்கு தான் நாடாளுமன்றத்தில் தலைவர் பதவியை கொடுத்துருந்துருக்கணும், அதை பிடுங்கி கனிமொழிகிட்ட கொடுத்தாச்சு. இப்போ துரைமுருகன் அண்ணனுக்கு வர வேண்டியதை பிடுங்கி ஸ்டாலின்கிட்ட கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதற்கு மேலே சீனியர்ஸ் எவ்வளவோ இருக்காங்க, அவங்களுக்கு பிடுங்கி இப்போ உதயநிதிக்கு கொடுக்க போகிறாங்க. ஆக ஒரு குடும்ப ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. கனிமொழி, உதயநிதி, அதில் வந்து தயாநிதி மாறனுக்கு என்ன சிரிப்பு தெரியுமா? நான் பார்த்தேன், நான் தொலைக்காட்சியில் பார்த்து சிரிப்போ சிரிப்பு. ஏன்னா அப்படியே சீனியர்ஸை வந்து குறைச்சி மதிப்பிடுறாங்களாம். அதனால் இது தப்புப்பா. கட்சியின் உழைத்த திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இன்னைக்கு இதை சிந்திக்க வேண்டும். பாஜகவின் உறுப்பினர் சேர்ப்பை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அதில் சீனியர்ஸ் எல்லாம் எங்கள் கட்சியில் மரியாதை கொடுப்பாங்க. அதனால் தயவு செய்து எங்களோட உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதான் சொன்னேன், கோபாலபுரத்து கோபாலை நான் கும்பிட்டு விட்டு வந்து விட்டேன். இதுதான் ஜனநாயகம். மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் வீட்டு முன்னாலே நின்று அவர்களை விமர்சனம் செய்யும் அளவிற்கு பாரத தேசத்தில் ஜனநாயகம் இருக்கிறது என்பதையும் நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன். இதே வீட்டிலிருந்து பூஜைக்கு பொருட்கள் போனதை நான் பார்த்திருக்கிறேன். இந்த வீட்டுக்காரங்க சாமி கும்பிடுறதை நான் பார்த்து கொண்டிருக்கேன். அதுக்கு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, அண்ணன் ஸ்டாலின் குடும்பத்தின் நம்பிக்கையை மதிக்கும் அளவிற்கு நாட்டு மக்களின், தமிழ்நாட்டு மக்களின் மதிக்கும் நம்பிக்கை மதிக்க மாட்டேன்கிறார் என்பது எனது கருத்து. நன்றி தம்பிங்களா. எல்லாருக்கும் முதலில் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே உள்ள எஸ் ஆர் எம் யூ அலுவலகத்தில் அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் கண்ணையா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். மத்திய அரசின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு எஸ் ஆர் எம் யூ ஆதரவை தெரிவித்துள்ளது. எனினும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நோக்கி எங்களது செயல்பாடு இருக்கும். தமிழகத்தில் வேலை பார்க்கும் முப்பது விழுக்காடு வெளிமாநில ஊழியர்கள் அவரவர் மாநிலங்களில் பணியமர்த்தப்பட வேண்டும். அந்த வகையில் தமிழகத்தைச் சேர்ந்த இருபது விழுக்காடு மக்களுக்கு தமிழகத்திலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு மாறாக ரயில்வே சர்வீஸ் கமிஷன் அமல்படுத்தப்பட்ட அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அந்தந்த மாநிலங்களிலேயே பணி கிடைக்கப்பெற வேண்டும் என்று கண்ணையா தெரிவித்தார்.
ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷன் தலைவர் என்ற அடிப்படையில் வைத்திருக்கின்றேன். இதுவரை இதைவிட அந்தந்த ரயில்வேயில் பிரிட்டிஷ் காலத்தில் எப்படி இருந்ததோ அதே போல அதுக்கப்புறமும் இருந்தது, தொடர்ந்து இருந்தது, இப்போது மாற்றப்பட்டிருக்கின்றது. அதை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னேன். அதாவது ரயில்வே சர்வீஸ் கமிஷன் என்று இருக்கிறது. அந்த ரயில்வே சர்வீஸ் கமிஷன் இருந்த போது அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற அந்தந்த மொழியை பேசுகிறவர்களை வேலைக்கு எடுத்தார்கள். இப்போது அதை சில சமயத்தில் பல ரயில்வே ரயில்வே எடுத்துக்கொண்டால் அதனால் மிக பாதிப்பு ஏற்படு இருக்கின்ற மக்களுக்கும், அதாவது பேசஞ்சருக்கும் அந்த ரயில்வேயில் இருக்கின்ற அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அவர்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை அவர்கள் சொல்லும்போது அவர் உன்னிப்பாக அதை கேட்டு அதை பற்றியும் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கவனியுங்கள் என்று மதிப்புக்குரிய கேபினெட் செக் கேபினெட் செக்ரட்டரியாக வரப்போகிற ம சோமநாதன் அவர் ஓஎஸ்டி அவர்களிடம் மிக கவனம் அதை பார்த்து என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனையை எப்படி கேரண்டி பென்ஷன் ஸ்கீம் வேண்டும், ஓபிஎஸ் வேண்டும் என்று கேட்டோமோ அதே போல் இந்த பிரச்சனையை நாங்கள் ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷன் எடுத்திருக்கின்றது.